ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த SAM THE STORM சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் suriya நடித்த kanguva திரைப்படம் OSCAR-க்கு நாமினேட் ஆன விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. ஆனால் அந்த படம் எப்படி நாமினேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, சினிமா ஃபேன் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அது என்ன அப்படின்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு ஒரு விஷயத்தை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு முதல் இரண்டு நாட்களுக்குள்ள ஓப்பனிங்கோ பெருசாக க்ரௌட் புல்லிங்கோ இல்லை அப்படின்னா அந்த படத்தை பார்த்துட்டு வந்த ஃபேன்ஸு அந்த படத்தை பார்க்காத ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கேட்டதுக்கப்புறம் அந்த தேட்டருக்கு வந்து அந்த பார்க்காத ஃபேன்ஸ் படத்தை பார்த்துட்டு அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு பேர் தான் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக பாசிட்டிவானதாக நடந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் இந்த வேர்ட் ஆஃப் மவுத்தே அப்படியே நெகட்டிவாக யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தாங்க தோணுச்சு. அதாவது முதல் நாளே அந்த படத்தை ரிவ்யூங்கிற பேரில் அந்த படத்தை காலி பண்ணுற விஷயம் சமீப காலமாக நடந்துட்டு வர்றதாங்க எனக்கு தோணுது. இதை நான் ஏன் சடனாக சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக தாங்க நான் kanguva படம் பார்த்தேன். எனக்கு பர்சனலாக kanguva படம் பிடிக்க தான் செஞ்சிருந்தது. அதாவது முதல் நாளே அவங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்கல்ல, அந்தளவுக்கு படம் மோசம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதனால தான் இந்த ப நெகட்டிவ் ரிவ்யூவை வச்சு இந்த படத்தை காலி பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பெருசாக எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில் ஹைப் ஏற்றி வர்ற படத்தை காலி பண்ணுறதுக்காகவே பண்ணுற மாதிரி தாங்க தோணுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க kanguva படம் எப்படி OSCAR-க்கு நாமினேட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆஸ்கார் அவார்ட் ஃபங்க்ஷன் இந்த வருஷம் மார்ச் மாதம் மூணாம் தேதி நடக்க போகுதுங்க. இதில் போட்டியிட தகுதியான மொத்தம் முந்நூற்றி இருபத்தி மூணு படங்களோட லிஸ்ட்டை ரீசெண்டாக ஆஸ்கார் அகாடமி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பெஸ்ட் ஃபிலிம் கேட்டகரியில் மொத்தம் இரநூத்தி ஏழு படங்களில் kanguva உட்பட மொத்தம் ஏழு இந்திய படங்கள் இடம் பிடிச்சிருக்கு. இதில் சவுத் இந்தியா வைஸில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பிருத்திவிராஜ் மலையாளத்தில் நடித்த ஆடு ஜீவிதம் படமும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஆஸ்கரில் சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படத்துக்காக இந்தியாவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்ட படம் அப்படின்னா அது லாபத்தா லேடிஸ் படம் மட்டும்தாங்க. ஆனால் இந்த படமும் கடைசியாக ஷார்ட்லிஸ்டான பதினஞ்சு படங்களில் இடம் பெறல அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஆர்டிக்கலில் படிக்க முடிஞ்சதுங்க. இந்த கேட்டகரியில் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்ட தமிழ் படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூழாங்கல், விசாரணை, அஞ்சலி, நாயகன் இந்த நாலு படங்களை சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நடைமுறைப்படி இல்லாமல் பல ஆயிரம் டாலர்களை கட்டணமாக செலுத்தி விண்ணப்பிக்கிறது மூலமாக கூட ஆஸ்கர் விருதுக்கான போட்டியில் படங்களை பங்கேற்க வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் தான் இந்த வருஷம் kanguva திரைப்படம் கலந்துக்க போகுது. அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியா மாகாணம் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த படங்களோட இறுதி பட்டியலை வர ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தான் வெளியிட போகிறதா சொல்கிறாங்க. suriya நடிப்பில் முந்நூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் ரிலீஸ் ஆகி வெறும் நூறு கோடி மட்டுமே பார்த்து தோல்வி அடைஞ்ச kanguva திரைப்படத்தினால சோகத்தில் இருந்த suriya ஃபேன்ஸுக்கு இந்த படம் OSCAR-க்கு நாமினேட் ஆன செய்தி ஆறுதலாக தான் பார்க்கப்படுது. நீங்கள் kanguva படம் பார்த்துட்டீங்களா? இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.